ஏ, என்ன வியாபாரம் பண்ணுறீங்க?
பர்பி ஆகுங்க.
எவ்வளோ நாளாக பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒரு 3 வருஷமாக பண்ணேன்.
கண் பார்வை எப்படி ஐயா போச்சு?
கண் பார்வை கொஞ்சம் ஆரம்பத்துலேருந்து ரைட் கண்ணு கொஞ்சம் மறைச்சிச்சு.
சரி சரி.
அப்புறம் இப்போ 3 வருஷமாக சுத்தமாக மறைச்சிச்சு.
எந்த ஊர் நீங்கள்?
நாங்கள் திருச்சி மாவட்டங்க, லால்குடி.
ஓ, அங்கேருந்து இங்கே வியாபாரம் பண்ணுறது வரீங்க.
ஆமாங்க, ட்ரெயினில் வியாபாரம் பண்ணுவேன்.
என் மூலியமாக உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்படுதா ஐயா?
முதல்ல இந்த வாயில் நாங்கள் இந்த பரி பரின்னு கத்திட்டு இருக்கோம். கொஞ்சம் மைக்கு இருந்தால் இந்த வாயில் சொல்கிறதுக்கு இப்போ பரி பரின்னு கத்துறோங்கள, சவுண்டு வாயில் சொன்னால் கொஞ்சம் சவுண்டு கேட்கல.
இந்த மைக்கெல்லாம் எப்படி சொல்கிறீங்க? சரி சரி, ஓகே ஓகே.
கொஞ்சம் மைக்கு வாங்கி கொடுத்தா நல்லா. அப்பா அம்மா வயசானவங்க, அம்மாவுக்கும் பார்வை தெரியாது.
ஆ
பாலை தான் இந்த பர்பி தாங்க.
சரிண்ணா, நீங்கள் வியாபாரம் பண்ணிட்டே போங்க, வாங்கிட்டு வந்து தரேன்.
சரிங்க
சரிங்களா ஐயா?
சரிங்க.
இது வந்து இதோ ஐயா, இதுங்க பாருங்க, இது வந்து ஆன் பண்ணிட்டு ரெக்கார்டிங். இப்போ நீங்கள் பேசுங்க.
பர்பி பர்பி ஆரஞ்சு மிட்டாய் கள்ள மிட்டாய்.
பக்கத்தில் இது வந்து ப்ளே பண்ணுறது, ஓகேவா?
பர்பி பர்பி ஆரஞ்சு மிட்டாய் கள்ள மிட்டாய்.
அது கண்டினியூஸாக வந்துனே இருக்கும், அவ்வளோதான் ஐயா. இது வந்து ஆஃப் பண்ணுறது, இதெல்லாம் வால்யூம் ஏற்றுறது, இது வால்யூம் இறக்குறது. இது டப்பாவில் போட்டுறேன்.
ஆ
இது வந்து உங்கள் வாழ்வாதாரத்துக்கு இப்போ கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல.
சரி சார், ஆமாங்கய்யா, ரொம்ப நன்றிங்கய்யா.
ஆ சரி சரி,
அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக். அவங்க அண்ணன்லாம் தனியாக போயிட்டப்பறம் நம்ம தாங்க.
ஓகே. நீங்கள் தான் ஃபேமிலி பார்த்துக்க.